Trump உடன் பேசும்போது உக்ரைன் பிரசிடென்ட் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. சிலரின் இயல்பை புரிந்து கொள்ள. பிரஸ் கான்ஃபரன்ஸ் மற்றும் மீட்டிங் நடக்கும்போது இவர் சில பாயிண்ட்ஸ்களை எடுத்துரைத்தார். பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் அல்லது எமானுவல் மேக்ரான் உக்ரைன் பிரசிடென்ட்டுக்கு பிரீஃப் கூறியிருந்தனர். இந்த பணம் அமெரிக்காவுக்கு தேவை, ஏனெனில் அமெரிக்க டாக்ஸ் பேயர்களின் பணம் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை திரும்ப பெற வேண்டும். அமெரிக்க இன்வெஸ்ட்மெண்ட் உக்ரைனில் செய்யப்படும். உக்ரைன் நாட்டை ரீபில்ட் செய்யும். இதன் லாபத்தில் ஐம்பது பர்சன்ட் உக்ரைன் கொடுக்கும். இதை செய்யும் போது ஒரு நாடு இதை தானாகவே புரிந்து கொள்ள வேண்டும். எனது கருத்துப்படி உக்ரைன் பிரசிடென்ட் தவறு செய்துள்ளார். அவர்கள் சூப்பர் பவர், அவர்கள்தான் அதை கட்டுப்படுத்துகிறார்கள். இன்னொரு விஷயம் ட்ரம்ப் கூறுகிறார், ஒபாமா மற்றும் பைடனுக்கு ரஷ்யா கொடுத்த உறுதிமொழிகள் எனக்கு கொடுக்கப்படவில்லை, எனவே அந்த முறையில் என்னை பார்க்காதீர்கள். இது அமெரிக்காவுடன் உக்ரைன் செய்துள்ள சீஸ்ஃபயர் ஒப்பந்தம். இதை பொறுத்து எந்த ஒரு மீறலும் இருந்தால் அது இங்குதான். அடிப்படையில் ஜெலன்ஸ்கி பல தவறுகள் செய்துள்ளார். ஏனெனில் அமெரிக்க இன்வெஸ்ட்மெண்ட் உக்ரைனில் வர இருக்கிறது. அமெரிக்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்த பிறகு அமெரிக்க ஆசெட்ஸ்க்கு செக்யூரிட்டி வழங்குவது அமெரிக்க ஃபோர்ஸஸ் தான். ஏனெனில் இவர் மிகவும் இம்மெச்சூராக உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார். இது லைவ்ல நடந்தது. நிகழ்வுகளை பார்க்கும்போது உக்ரைன் பிரசிடென்ட்டுக்கு நல்ல கவுன்சிலிங் தேவை. ஏனெனில் முதலில் ட்ரம்ப் தான். இவர் சிரித்துக்கொண்டே பேசும் இயல்புடையவர். ஆனால் இவர் சொல்வதில் பல விஷயங்கள் உள்ளன.